எங்கள் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் பிரச்சனை அதிகமாக இருக்கு. நாங்கள் அந்த துறையில் இருக்கிற மந்திரி கூட திரும்பி பார்க்கறது கிடையாது. இன்ஜினை வரைக்கும் தேய்ப்பாங்க அவங்களுக்கு தேவைப்பட்டா.
அண்ணே, உங்க பேர் என்னண்ணே?
சசிகுமார்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா ஆற்காட்டுத்துறை.
என்ன தொழில் பண்றீங்க அண்ணே?
மீனவர்கள் தான். மீன் பிடிக்கிறோம், வலை போட்டு மீன் பிடிக்கிறோம்.
உங்க தொழில் என்ன பிரச்சனை இருக்குண்ணே?
எங்கள் தொழிலில் வந்துன்னா இப்போ ஒன்று பக்கத்து மாவட்டம் தஞ்சை மாவட்டம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து 4 நாள் 3 நாள் எப்படின்னா அழி வலை வந்து 3 4 நாள், மடி இழுவல் வந்து 3 நாள் பண்ணுறாங்க. அங்கே வந்து 2 மீனவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே வந்து எங்கள் மாவட்டத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் பிரச்சனை அதிகமாக இருக்குது. இது வந்து அரசாங்கம் வந்து கடைசி வரைக்கும் கண்டுக்க மாட்டேதா. என்ன பிரச்சனைனா, நாங்கள் வலை போடுறப்போ இவங்களும் மடியை வச்சு இழுப்பாங்க. வாரக்கணக்கில் தங்கி இருந்து பெரிய பெரிய ராட்சத படகு வச்சு மடியை இழுத்து வலையும் கிழிக்கிறாங்க, அந்த மீன் வளத்தையும் அழிக்கிறாங்க. இதை வந்து அரசாங்கம் அங்கே நாகப்பட்டினம் இருக்கிற மாவட்ட ஆட்சியர் பார்த்துட்டு தான் இருக்காரு, அரசாங்கமும் பார்த்துட்டு தான் இருக்கு. அதை ஒழுங்குபடுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சு மாவட்ட அதிகாரிக்கும் கோரிக்கை வச்சோம், தலைமை கழகத்துக்கும் கோரிக்கை வச்சிருக்கோம், மந்திரிகளுக்கும் கோரிக்கை வச்சிருக்கோம். இது வரைக்கும் வந்து கண்டுக்க மாட்டாங்க. அந்த துறையில இருக்கிற மந்திரி கூட திரும்பி பார்க்கறது கிடையாது, அந்த மின்துறை அமைச்சர் கூட. அப்படி இருக்கிறனால எங்களுக்கு வந்து தொடர்ந்து துன்பட்டுட்டே இருக்கிறோம். வலையை வெட்டுறாங்க, மீன் வளத்தை சுத்தமாக அழிக்கிறாங்க. இதை முற்றிலும் தடுக்கணும். இது அரசாங்கம் தலையிட்டு எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும். இது என்ன பண்ணணும்னா உடனடியா இவங்க மடி இழுக்கிற அன்னைக்கு நாங்கள் போகக்கூடாது. அதே மாதிரி வலை போடுற அழி வலை போடுறவங்க அன்னைக்கு பாரம்பரியமிக்க உள்ள வலை போடுறப்ப அவங்க மடி இழுக்கக்கூடாது. இதை யாருன்னா ரெண்டு அரசாங்கம் தலையிட்டு தான் இதை வந்து பண்ணணும். மற்ற மாவட்டங்கள் மாதிரியே இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு சில நல்ல மாவட்டத்தில் ஒரு சில மாவட்டத்தில் வந்து அவங்க ஒரு நாளைக்கு இழுத்தா இவங்க ஒரு நாளைக்கு இழுக்க போக மாட்டாங்க. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. தஞ்சை மாவட்டமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாகப்பட்டினத்தை மாவட்டத்திலையும் வரவேற்பு பண்ணி இதை கொடுக்கணும். ஆட்சியருக்கு இதை வேண்டுகோளாக வைக்கிறோம்.
இலங்கை கடற்படைக்கும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கா?
இருக்கு. அது இருக்குன்னா அது வந்து கடல் கொள்ளையர்னு வந்து கிளம்பிட்டு இந்த சின்ன படகுல வந்து எங்களை வந்து இந்த வலை போடுறவங்களாம் வலையை வெட்டுறது, சிபிஎஸ் கருவி அப்புறது, மீன்களை அப்புறது, எங்களை அடிச்சு துன்படுத்துறது, இதுதான் பண்றாங்க. அது ரெண்டு அரசாங்கமே கண்டுக்க மாட்டுது. யார் இலங்கை அரசாங்கமும் கண்டுக்க மாட்டுது, நம்ம இந்திய அரசாங்கமும் கண்டுக்க மாட்டுது. இதை வந்து மாநில அரசாங்கமும் இதை எடுத்து அதை உணர்த்தணும். நம்ம 40 எம்பிகள் இருக்கிறாங்க, இதை வந்து என்ன ஏதுன்னு பேஸ் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இது நேவல் ஒரு பக்கம் பிடிச்சா அது கூட அது அவங்க நாட்டை பாதுகாப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு வரலாம். இது வந்து இவங்க தேவையில்லாம நமது நாட்டுக்கு எல்லைக்குள்ளே புகுந்து ஹை ஸ்பீட் இன்ஜினை வச்சுக்கிட்டு ஒரு 4 படகை ஒன்றா எடுத்துக்கிட்டு கத்தி இதெல்லாம் வச்சுக்கிட்டு மிரட்டி அந்த ஜாமன் ஆப்பிட்டு போறது, வலையை வெட்டுறது, இது மாதிரி தொடர்ந்து பண்றாங்க. இதனால வந்து இந்த சிறு மீனவர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பெரிய போட்லலாம் அவங்க போக மாட்டாங்க, ஏன்னா அது பெரிய படகா இருக்கும், அவங்க மேலாம் அவங்க ஓட்டி உடைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு போறது இல்லை. எங்களை மாதிரி சின்ன போட்டு வச்சு தொழில் பண்ற மாதிரிங்க எங்க இடம் தான் அவங்க வந்து எல்லாத்தையும் பிடிங்கி அப்பிட்டு போயிடுறாங்க. சிபிஎஸ் கருவியா இருக்கட்டும், வாக்கி டாக்கியா இருக்கட்டும், கவர்மெண்ட் கொடுத்த வாக்கி டாக்கியா இருக்கட்டும், வலையா இருக்கட்டும், எந்த ஒரு பொருள் எந்த பொருளுமே விட மாட்டாங்க. இன்ஜினை வரைக்கும் தேய்ப்பாங்க அவங்களுக்கு தேவைப்பட்டா. இதை வந்து அரசாங்கத்துக்கு பல முறை நாங்கள் வந்து சொல்லிட்டோம், ரெண்டு அரசாங்கத்துக்கும் சொல்லிட்டோம், மத்திய அரசாங்கமும் சொல்லிட்டோம், மாநில அரசாங்கம் சொல்லிட்டோம். இதை கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த நேரம் வருவாங்க, ஏதாவது பேப்பர்ல நியூஸ் எடுப்பாங்க, பிசினஸ் எடுத்து கேஸ் போடுவாங்க, கோர்ட்ல கேஸ் இது பெட்டிஷன் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதோட அதுக்கு பிறகு மறந்துடுவாங்க அதை.
இது அரசாங்கத்துக்கு நீங்க கோரிக்கையா வைக்கிறீங்க.
கண்டிப்பா நாங்கள் இது இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம தீர்க்கக்கூடிய பிரச்சனைலாம் கண்டிப்பா தீர்க்கணும்.
நாகப்பட்டினம் வேதாரண்யம் தாலுகாவில் இருக்கக்கூடிய மீனவர் ஆற்காடு பகுதியில் இருக்கக்கூடிய சிறு மீன்பிடி தொழிலாளர்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஆற்காடு.
அவங்களுடைய கோரிக்கை கண்டிப்பான முறையில் இந்த மீடியாவின் வாயிலாக அரசாங்கத்திற்கு வெளியிடப்படும்.